வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இன்று பத்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கனடாவினுடைய ஒன்டாரியோ மாகாணத்தினுடைய குறிப்பாக டொரண்டோ யார்க் ரீஜன்களுடைய நிலைமைகளை பாருங்கள். இரவோடிரவாக ஒன்பதாம் தேதி டிசம்பர் இரவோடு இரவாக பொழிய தொடங்கிய பனிமழை வெள்ளக்காடாக, அங்கே வெள்ளம் பொழிந்து எப்படி வெள்ளம் தேங்கி நிற்குமோ இங்கே பனிமழை பொழிந்து எல்லா இடமும் பனி வெள்ளமாக வெள்ளை நிறமாக காட்சி தருகிறது. அந்த பனிப்பொழிவுக்குள்ளேயும் நாங்கள் இயற்கையை ரசிக்க வேணும். எப்படி இலைகளை உதிர்த்து விட்ட அந்த மரங்களிலே கண்ணாடி பூக்கள் போல பனி படர்ந்து மினுங்கிக் கொண்டிருக்கிறது. அழகிய காட்சி. மைனஸ் டிகிரி சியையும் நாங்கள் பொருட்படுத்தாமல் வெளியில வந்து இதுகளை பார்க்கணும். இயற்கை எங்களுக்கு பல இன்னல்களை தந்தாலும் அதுக்குள்ள அழகிய காட்சிகளையும் தந்து வைக்கும். பாருங்கள், கால் வந்து மண்ணில புதைகிற அளவுக்கு கணுக்கால் முழுவதும் புதைந்து விடும். நடக்க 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 சப்பாத்துக்களுக்குள்ளும் கால் மேசுகளுக்குள்ளேயும் வந்து பனிகள் உட்புகுந்துதான் நடந்து கொண்டிருக்கின்றேன். வீடியோ பதிவை காட்சிப்படுத்துவதற்காக பாருங்கள் உறவுகளே, எப்படி இருக்கின்றது அழகாக. ஒவ்வொரு மரங்களும் கண்ணாடி வெள்ளை நிறங்களில் பனிகளை தாங்கியவாறு மிக அழகாக ஜொலிக்கின்றது. நீங்கள் இப்பொழுது இதை பார்த்து கொண்டு வாகனத்திலே பயணித்து கொண்டிருக்கலாம் அல்லது வாகனங்களிலே பிரயாணங்களை மேற்கொள்ளலாம். அருகிலே இருக்கின்ற இந்த இயற்கையையும் ரசித்து கொண்டு போங்கள். அதற்கு சமாந்தரமாக உங்களுடைய வாகன பாதுகாப்பு தெருக்களும் வந்து சீரற்ற நிலைமையில் இருக்குது அதிக பனிப்பொழிவு காரணமாக. பாருங்கள் எவ்வளவு அழகாகவும் ரம்மியமாகவும் இருக்கின்றது. இந்த இலைகளை உதிர்த்துவிட்ட மரங்களிலே படிந்த பனி இன்றைக்கு மிகவும் மிக அழகாக, வளமையை விட பனி பொழிந்தா அதில் எப்படி தங்கி இருக்காது. ஆனால் இப்போ இன்றைக்கு பொழிந்த, நேற்று நள்ளிரவோட பொழிந்த இந்த பனிகள் மிக அழகாகவும் ரம்மியமாகவும் இருக்கின்றது. பாருங்கள், வழி நெடு எங்கும் பனி பனிக்காடு, அதாவது கனமழை பொழிந்து ஈழத்திலே வெள்ளம் தேங்கி நிற்கின்றது. ஆனால் இங்கே என்ன தேங்கி நிற்கின்றது என்று பாருங்கள். மிக அழகாக காட்சியளிக்கின்றது. ஒவ்வொரு மரங்களும், மரங்களினுடைய இலைகளும், மரங்களினுடைய இலைகளே இல்லாத அந்த தண்டுகளிலேயும் வந்து பொழிந்த பனியை தாங்கி பிடித்து கொண்டு ஜொலிக்கின்றது. பாருங்கள், இருக்கைகளை அமர்ந்து ஒரு பூங்காவிலே அமர்ந்து கதைப்பதற்கிடப்பட்ட இருக்கைகளின் நிலைமையை பாருங்கள். சுற்றுவட்டத்தை பாருங்கள். சிறுவர்கள் விளையாடக்கூடிய பூங்காக்களினுடைய நிலைமைகளையும் விளையாட்டு உபகரணத்தின் நிலைமையையும் பாருங்கள். இதெல்லாம் கோடை காலத்திலே எவ்வளவு சிறுவர்கள் மொய்த்து ஓடி திரிந்து விளையாடிய இடத்தின் நிலைமை இன்று உறைந்து போய் இருக்கின்றது. கனடா இப்பொழுது பனிப்பொழிவிலே உறைந்து காணப்படுகின்றது. அதற்குள்ளும் வெளியிலே வர பயமாக இருக்கும், ஆனால் ரம்மியமாக இருக்கிறது.
தெருக்களினுடைய நிலைமைகளோ படு மோசம், விபத்துக்கள் ஏற்படலாம். தெருக்களின் நிலைமையும் படுமோசமாக இருக்கிறது, வழுக்கும் தன்மையோடு இருக்கிறது. பல வாகனங்கள் மெதுவாகத்தான் அந்த பெண்டுகளிலெல்லாம் ஓடி வளைகின்றன. நீங்களும் இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான உறவுகளும் மெதுவாக பயணியுங்கள். ஹைவேயில் போராக்களும் மெதுவாக பயணியுங்கள். உங்களுடைய உயிர்கள் பெருமதியானவை. நல்லதே நடக்கட்டும், நல்லதே நினைப்போம். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.